கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடம் என்பதை தேசம் அறிந்து கொள்ளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். பிள்ளைக்கு பேரை சொல்ல வெட்கப்பட்ட தகப்பன் ஏசா, தம்பி பேரை சொல்றதுக்கு, தம்பியை நிறுத்துறதுக்கு வெட்கப்பட்ட எலியா, கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தினார். யுத்தத்தை காண வைத்து நிறுத்தினார். ஹல்லேலூயா, ஆமென். சிலவைகளை சந்திக்க வைத்ததின் முகாந்திரத்தை கர்த்தர் எனக்கு நிரூபித்து காட்ட போகிறார். நம்புறோம். உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து காண்பீங்கப்பா, நான் இதுல நிக்கிறேன் ஆண்டவரே, சொல்லுங்க, நான் நிக்கிறேன். தாவீதே நீ விலகிறாதேன்னு ஆண்டவர் சொல்றார். தாவீதே நீ விலகிறாதே. இதுக்கு முன்னாடி நீ சந்தித்ததெல்லாம் பெரிய பிரச்சனை, அதையே தாண்ட வச்சுட்டார். இதுல உன் வாழ்க்கை கொஞ்சம் வித்தியாசமாகும். சில பிரச்சனைகள் உன் அந்தரங்கத்துல நடந்துச்சு, ஆனா இந்த பிரச்சனை 4 பேர் தெரியறது மாதிரி இருக்கு. அந்தரங்கத்துல தாண்ட வச்ச தெய்வம் வெளியரங்கமான இந்த பிரச்சனையை தாண்ட வைப்பா. வெளியரங்கமான இந்த பிரச்சனையை தாண்ட வைப்பா. இதுல தேவன் உன் நாமத்தை வித்தியாசப்படுத்துவா, உன் பெயரை வித்தியாசப்படுத்துவா. லோரபல ஹந்த ரகப ஷலத ரியாத ரபல ரிகரப கத ரிபோ ஷந்த ரபல ஹந்தரே ரிபல கத ரியாத ரபோ ஷாகத. அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்தி, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற தேவ பிள்ளைங்க உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து, ஆண்டவரே நிக்க வைங்க, ஆண்டவரே என்னை நிக்க பலன் தாங்கப்பா. கேளுங்க, அப்படியே கேளு. ஆவியானவர் உங்களை ஜெயமாய் நிற்க வைப்பா. ஹல்லேலூயா. இதுவரை உங்கள் பெயர் பேசினது வித்தியாசம் இப்பொழுது காணப்படும். இதுவரை பேசினது போலல்ல தாவீதே, உன் பேர் நிலைமை மாறுது. தாவீதே, உன் பேருக்கு மேல இந்த அடையாளமே மாறுது. உன்னை ஏன் கர்த்தர் இப்படி நிறுத்தினார்? உன் தோற்றத்தை பார்த்து உன்னை கணக்கு போட்டவங்களாம் இப்போ உன் ஜெயத்தை பார்த்து உன்னை வித்தியாசமா பார்க்க போறாங்க. Glory. நீ கர்த்தரை நம்பி இருக்கிறது நிமித்தம் உன் தோற்றத்தை பார்த்து கணக்கு போட்டவர்கள் உன்னோடு இருக்கிற கர்த்தர் தருகிற ஜெயத்தை பார்த்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட கைவிடவே மாட்டா, இயேசு கைவிடவே மாட்டா, கைவிட மாட்டா, கைவிட மாட்டா, கைவிடவே மாட்டா, இயேசு கைவிட. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட. ஓ, யார் என்னை கைவிட்டாலும் இயேசு. அப்படியே ஒரு விசை உங்க தலைகளை தாழ்த்தி உங்க ரெண்டு கரங்களை இருதயத்தில் வைத்து, எத்தனை பேர் இந்த மாதம் என்னை கர்த்தர் வித்தியாசப்படுத்துகிற மாதம் அப்படி நம்புறவங்க ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்படியே உங்க இருதயத்திலிருந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தருடைய ஆவியானவர்களை பலப்படுத்துகிறார். Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit.
Thank you, Lord Jesus. Thank you, Jesus. கைவிட மாட்டா, கைவிட மாட்டா, கைவிடவே மாட்டா.